அத்தியாயம் முப்பத்தி ஒன்று.
வசமாக மாட்டிய பாலா. சூர்யா மற்றும் அவன் நண்பர்கள் மொட்டை மாடியில் நின்று உமா மற்றும் வசுந்தராவுடன் பேசிக்கொண்டு இருந்தனர். அப்போது பெண்களின் அறை ஜன்னலில் அருகே ஒரு சிகரெட் துண்டு எரிந்து கொண்டிருப்பதை ஜான் கண்டான். அதை அனைவருக்கும் காட்ட நினைத்தவன் அந்த ஜன்னலை நோக்கி தன் கை காட்டி நீட்டி அவர்களிடம் சுட்டி காட்டினான். ஜான் கை காட்டிய திசையில் அனைவரும் உற்று பார்த்தனர். அங்கே ஒரு சிறிய நெருப்பு துண்டு போல் தெரிய நண்பர்கள் அனைவரும் ஜான் காட்டிய திசையை நோக்கி நடந்தனர். அவர்கள் அனைவரும் ஒரு சேர நடந்து செல்வதை பார்த்த வசுந்தரா, எதை சொல்றான் ஜான் என்று திரும்பி பார்த்தாள். அங்கே சிறிய தீப்பொறி தெரிவதை அவளும் கண்டாள். அந்த மாடியும் அவர்களது பால்கனியும் மிகவும் பக்கத்தில் இருந்தது. இவர்கள் இருக்கும் இடத்தில் இருந்து மறுபுறம் சுலபமாக தாவி குதிக்கலாம். சூர்யா மற்றும் அனைவரும் மறுபுறம் தாவி குதித்தனர். ஜன்னலின் அருகே சென்றனர். அப்போது ஜன்னலின் மீது வைக்கப்பட்ட சிகரெட்டை பார்த்து வசுந்தரா, இங்க ஒரு சிகரெட் இருக்கு, இது எப்படி இங்க என்று யோசித்தவாறே கூறினாள். உடனே கௌதம், யமா இவ்வளோ பேசுனீங்க, கடைசியில் நீங்க விட்ட புகையில நீங்களே மாட்டிக்குவீங்களே என்று அவர்களை கேலி செய்தான். அதற்கு ஜான், வாய மூடுடா கௌதம் என்று கௌதமை அதட்டினான். இல்லை, நாங்க இதை யாரும் பண்ணல, எங்களுக்கு இந்த மாதிரி பழக்கம் இல்லை கௌதம் என்று கூறினாள் வசுந்தரா. அப்பொழுது சூர்யா அதன் அருகே சென்று அதை கையில் எடுத்து பார்த்தான். நல்ல பிராண்டா என்று அதை உற்று பார்த்து கூறினான். சூர்யா சொன்னதை கேட்ட வசுந்தரா, மாமா நீயும் சிகரெட் அடிப்பியா என்று கேட்டாள். அதற்கு சூர்யா, சத்தியமா மாட்டேண்டி என்று பதில் கூறினான். அவன் கூறியதை நம்பாத வசுந்தரா, பிராண்டை பற்றியெல்லாம் பேசுற, உனக்கு எப்படி தெரியும் என்று அவனை பார்த்து தன் புருவத்தை உயர்த்தி கேட்டாள். உடனே சூர்யா, இல்லை வசு, நான் இல்லை, ராம் இதே பிராண்டு தான் யூஸ் பண்ணுவான், நான் பல தடவை அவனுக்கு வாங்கி கொடுத்துருக்கிறேன், அதனால் சொன்னேன் என்றான். பின், டேய் ராம் சொல்லுடா இவகிட்ட என்று ராம ராமிடம் கேட்டான் சூர்யா. அப்பொழுது உமா, ப்ளீஸ் நீங்கள் மூணு பேரும் கொஞ்சம் சிகரெட்டை அணைக்கிறீங்களா, என்னால் முடியலை, எனக்கு இந்த புகை ஆகாது, என்னால் மூச்சு விடவே முடியலை என்றாள் தன் மூக்கில் கை வைத்து கேட்கொண்டு. அடுத்த கணம் ராம் மனோஜ் இருவரும் சிகரெட்டை அணைத்தனர். ராம் உமாவிடம் சாரி உமா என்றான். ஜான் இன்னும் புகைக்க ஆரம்பிக்கவில்லை என்பதால் அவன் எதுவும் செய்யவில்லை. ஆனால் கௌதம் அந்த சிகரெட்டை கையில் வைத்துக்கொண்டு, கொஞ்சம் இரு உமா, ரெண்டு மூணு தடவை இழுத்துட்டு கீழே போடுறேன் என்று கூறி சிகரெட்டை தன் வாயில் வைக்கப் போனான். அப்பொழுது ஜான் உடனே அதை பிடுங்கி கீழே போட்டு காலால் மிதித்தான். அதை பார்த்த கௌதம், அடே பாவி, டேய் ஒரு சிகரெட்டோட விலை என்னன்னு உனக்கு தெரியுமாடா, அணையாம இப்படி பண்ணிட்டியடா என்று புலம்பினான். ஜான் கௌதமை பார்த்து முறைக்க கௌதம் அமைதியாகிவிட்டான். சூர்யாவும் அவன் கையில் வைத்திருந்த மீதம் இருக்கும் சிகரெட் துண்டியை கீழே போட்டு கசக்கினான். அப்பொழுதுதான் கவனித்தான் ஜன்னலோரத்தில் இன்னும் இரண்டு சிகரெட் துண்டுகள் கிடப்பதை. அதை பார்த்த சூர்யா, ஏய் காய்ஸ், ஏற்கனவே யாரோ இங்க ரெண்டு சிகரெட்டை பிடிச்சிருக்காங்க, கீழே பாருங்க என்றான். உடனே ஜான், நீங்க யாரும் இதை பண்ணலன்னு தானே என்று வசுந்தரா மற்றும் உமாவை பார்த்து கேட்க உமா அவனை முறைத்தாள். அவளது பார்வையை பார்த்த ஜான், ம் சரி என்று தன் தலை முடியை விரல்களால் கோதிவிட்டு கொண்டே கூறினான். உடனே ராம், சூர்யா இங்க பாரு, சைடில் ஒரு படிக்கட்டி போகுது, இந்த வழியா யாராவது வந்திருக்கலாம், யாராவது வேலைக்காரன் இப்படி பண்ண இருக்கலாம் என்றான். அதற்கு சூர்யா, வாய்ப்பு இருக்கு, ஆனா இந்த பிராண்ட் இந்த கிராமத்துல கிடைக்காது, வேற யாரு கூட இந்த இருக்கலாம் என்று அந்த படிக்கட்டுகளை பார்த்து கொண்டே கூறினான். அதற்கு ஜான், அதுவும் யாரோ இப்போது இங்க வந்துட்டு போயிருக்காங்க, வாங்கி கீழே போய் பார்க்கலாம். பாலா அவன் மனதிற்குள், பாலா நீ இன்னைக்கு மாட்டிடுவ, ஓடுடா ஓடு என நினைத்தவன் வேக வேகமாக அவன் கையில் இருக்கும் வசுந்தராவின் முடி முடிகளை பாக்கெட்டுக்குள் போட்டுக்கொண்டு குனிந்த வாக்கில் அந்த சுழல் படிக்கட்டுகளில் இறங்கினான். பாலா கீழே வந்ததும் ராஸ்கி ராஸ்மிகாவின் சிறிய தங்கை போல் குனிந்து கொண்டு இடுப்பை வளைத்து நெளிந்து, பாலா சாமி சீக்கிரமா வா சாமி சாமி என்று சலாபம் போட்டு கொண்டு ஆடிக்கொண்டு இருந்தான் வாசு. பாலாவை பார்த்த வாசு ஆடுவதை பாடுவதையும் நிறுத்தாமல் அப்படியே பாடினான். வந்துட்டியா சாமி, முடி இதிலேயே போடு சாமி, துணி இதில் போடு சாமி என்று இரு பாலத்தின் கவர்களை எடுத்து அவன் இரு கைகளிலும் நீட்டி அப்படியே பாடிக்கொண்டே ஆடினான். அதாவது ஒரு பாலத்தின் கவர்களில் முடியையும் மற்றொரு துணியையும் போட வேண்டும் என்று தன் பாட்டின் மூலமாக சொல்லிக்கொண்டு இருந்தான். வாசு குடிபோதையில் இப்படி ஆடிக்கொண்டிருப்பதை பார்த்த எரிச்சல் அடைந்த பாலா வேக வேகமாக அவன் அருகே சென்று அவனது தலையில் ஓங்கி ஒரு அடை அடியை வைத்தான். அவனை இழுத்து கொண்டு மறைத்து நடந்து சென்றான். அப்பொழுது வாசு, சாமி ஏண்டா சாமி என்று பாடினான். உடனே பாலா, பாடாம வாடா வாசு, நம்ம மாட்டிக்குவோம் என்று அவன் வாயை கைகளால் பொத்திக்கொண்டு அழைத்து சென்றான். சரியாக அதே நேரம் படிக்கட்டின் வழியாக நண்பர்களும் அனைவரும் கீழே இறங்கினர். அப்பொழுது சூர்யா, ரொம்ப இருட்டா இருக்குடா என்று சொல்லிக்கொண்டே இரு இறங்கினான். உடனே மனோஜ், ஆமாம் சூர்யா, ஆனா உங்க வீட்டு உமா கல்யாணம் முடிஞ்சு ஒரு நாள் பூரா சுத்தி பார்க்கணும்டா, அரண்மனை மாதிரி இருக்குடா, ரகசிய வழி வச்சிருக்கீங்களா என்றான். அதற்கு கௌதம், யாருக்கு தெரியும், புதையல் கிடைச்சாலும் கிடைக்கும், நல்லா சுத்தி பார்த்துடலாம் என்று கூறினான். பேசிக்கொண்டே நண்பர்கள் கீழே வந்து விட்டனர். ஆனால் அங்கே யாரும் இல்லை, இருட்டாக இருந்தது. முன்னேறி நடக்க எதிரில் மாரி கையில் ஜூஸ் டம்ளர் நடந்து வந்து கொண்டிருந்தான். மாரி வருவதை பார்த்த மனோஜ் அவரை தடுத்து, மாரி எங்க போறீங்க இந்த நேரத்துல என்று கேட்டான். உடனே மாரி, வாசு ஐயா ஜூஸ் கேட்டிருக்காரு, இங்க தான் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாரு, அவரை தான் தேடுறேன் என்று கூறினான். அதற்கு மனோஜ், டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தானா? ஆமா, யார் அந்த வாசு என்று புரியாமல் கேட்டான். உடனே ராம், ஆமா அது யாரு என்று அதை மீண்டும் கேட்டான். பாலா, ஐயோ பாலா ஐயாவோட மாமன் மகன், மத்தியானம் நம்ம கூடவே வந்தாரு தானே, அவர்தான் என்றான் மாரி. அதற்கு கௌதம், ஓ அவனா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பேரு கூட தெரிஞ்சுக்காம போயிட்டோமே என்று கூறினான். சரி யாரா இருக்கட்டும், இப்போ இந்த நேரத்துல இவ் அவன் இங்க என்ன பண்றான் என்று கேட்டான் ராம். அதற்கு மாரி, அவரு இங்க தான் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாரு, ஜூஸ் வேணும்னு கேட்டாரு, இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு உன் சொல்றியா மாமா, பாலா மாமா மேலே மேலே போய் இருக்கா மாமா அப்படின்னு எதையோ பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டும் கையை நீட்டி காட்டினாரு. அங்க நீங்க தான் நின்றுக்கிட்டு இருந்தீங்க. அப்போ பாலா ஐயா உங்க கூட இல்லைங்க, நான் பார்க்கும்போது உங்க தலை மட்டும்தான் தெரிஞ்சது, அவர் காணோம் என்றான் மாரி. உடனே கௌதம், மாரி அது ஊ சொல்றியா இல்லை ஊ சொல்றியா மாமா ஊ சொல்றியா மாமா என்று பாடினான். சூர்யா மாரியை பார்த்து, இப்போ அவங்க எங்க? அந்த வாசு அப்புறம் அவன் பாலா அப்போ இப்போ எங்க என்று கேட்டான். அப்படியே கேட்ட சூர்யாவின் குரலில் கோபம் வெளிப்பட்டது. அப்பொழுது கௌதம் உன் சொல்றியா மாமா பாட்டை லேசாக பாடிக்கொண்டே சுற்றுமுற்று பார்த்தான். அங்கே செடி கொடிகளின் மறைவில் ஏதோ அசைவது தெரிய கௌதம் தன் கையை நீட்டி கூறினான். அதோ அங்க என்று கை காட்டி நீட்டினான். அவன் கை காட்டிய திசையில் இருவரும் செடி கொடிகளின் மறைவில் சத்தம் வராமல் பதுங்கி பதுங்கி நடந்து கொண்டிருந்தனர். உற்று பார்த்ததால் தெரிந்தது அவர்கள் பார்த்து சரியாக. நீங்க போங்க மாறி, நான் பார்த்துக்கிறேன் என்று கூறினான். அப்பொழுது கௌதம், இங்க எங்க போறீங்க மாறி, இருங்க, அந்த ஜூஸை இப்படி என்கிட்ட கொடுத்துட்டு போங்க, கிளாஸ் அப்புறமா நான் வாங்கிக்கங்க, நான் இந்த இன்ஸ் இன்வெஸ்டிகேஷனை முடிச்சுட்டு ரிலாக்ஸாக ஜூஸ் குடிக்கிறேன் என்று கூறி ஜூஸ் கிளாஸை கையில் எடுத்து கொண்டான். நண்பர்கள் அனைவரும் வாசு மற்றும் பாலா இருவரையும் பிடிப்பதற்காக மெதுவாய் நடந்து சென்றனர். தங்கள் பின்னால் ஐவரும் பின்தொடர்வதை பாலா பார்க்கவில்லை. அவன் தப்பிப்பு தப்பித்து செல்வதிலேயே குறியாக இருந்தான். அப்பொழுது கௌதம், ஹே பாய்ஸ், நான் இப்போ எப்படி அவங்கள பயத்தில் போய் அலற விட்டு வெளியே ஓடி வர வைக்கிறேன் அப்படின்னு பாருங்க என்று தன் நண்பர்களிடம் மிக மெல்லிய குரலில் அவன் கூறினான். அதற்கு ராம், லூசுத்தனமா எதுவும் பண்ணாதடா கௌதம் என்று கூறினான். உடனே கௌதம் தன் தலையை இருமுறை ஆட்டிக்கொண்டு, இந்த கௌதம் சிபி சிஐடிடா ஆகியிருக்க வேண்டியவன், இப்போ பாருங்க என்று கூறி கம்பீரமாக முன்னால் நடந்தான். நீங்க நாலு பேரும் என் பின்னாடி வாங்கடா என்றான். அவன் செய்வதை பார்த்த அந்த நால்வரும் ஒரு சேர தலையில் அடித்துக்கொண்டு அவனை பின்தொடர்ந்தனர். அந்த மெயின் கேட்டிற்கு சிறிது அடி தொலைவில் கௌதம் நின்று கொண்டு, இங்க யாரும் இல்லடா சூர்யா, பேசாம வாடா, நம்ம மேல போலாம், எனக்கு தூக்கம் வருது, நாளைக்கு பார்த்துக்கலாம், வாடா வாடா ம் என்று வேண்டுமென்றே சத்தமாக கூறி ஒரு கொட்டாவி விடுவது போல நடித்தான். கௌதம் என்ன செய்கிறான் என்று புரியாமல் அந்த நால்வரும் ஒரு சேர முகத்தை ஒருவரை பார்த்தனர். கௌதம் கூறியதை கேட்டு சுவற்றில் பல்லி போல ஒட்டி கொண்டு இருந்த பாலாவும் வாசுவும் சற்று திருப்தி அடைந்தனர். தங்கள் இருவரும் யாரும் கண்டு கொள்ளவில்லை என்று அவர்கள் நினைத்து கொண்டு இருந்தார்கள். பின் ஒரு இரண்டு நொடிகள் கழித்து கௌதம் மீண்டும் சத்தமாக, சரி வாடா மச்சான், நம்ம மேலே போலாம், ஜூஸ் வேற ஜில்லுன்னு ஆகுது, அதுக்குள்ளார குடிக்கணும் என்று திரும்பி செல்வதைப் போல நடித்தான். பின் திடீரென ஐயோ பாம்பு, ஐயோ பாம்பு என்று சூர்யா த அந்த மரத்துக்கு அடியில பாம்புடா என்று அலறத் துவங்கினான். அதை கேட்ட நண்பர்கள் அனைவரும் எங்கடா எங்கடா கௌதம் எங்க என்று ஒரு சேர கேட்டனர். பாம்பு என்று கேட்டதும் பாலாவும் வாசுவும் பீதி அடைந்தனர். சுவரோடம் ஒட்டி கொண்டு நடந்த இருவருக்கும் இப்பொழுது ஐயோ பாம்பா எங்க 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 என்று கத்திக்கொண்டே வெளிப்பட்டனர். இருவரும் வெளிப்பட்டவுடன் சூர்யா, ராம், ஜான், மனோஜ் நால்வரும் தங்கள் கையை ஒரே ஒரு சேர மார்புக்கு குறுக்கே கட்டிக்கொண்டு அவர்களை பார்த்தனர். கௌதம் மட்டும் ஒரு கையில் ஜூஸ் கிளாஸை வைத்துக்கொண்டு அந்த இருவரின் அருகே சென்றனர். பாம்பை கண்டா படையே நடுங்கும். இந்த கௌதம கண்டா அந்த பாம்பு கூட நடுங்கும். அதனால பாம்பு ஓடி போயிடுச்சு. இந்த கௌதமோட கழுகு பார்வையிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. செடிக்கு நடுவில் மறைஞ்சு மறைஞ்சு வெளியே ஓடிடலாம் அப்படின்னு நினைச்சிங்களா <laughs> என்று சிரித்து கொண்டே பஞ்ச் டைலாக்கை பேசிக்கொண்டு இருந்தான் கௌதம். சூர்யா பாலாவை பார்க்கும் பார்வையில் வெறுப்பு அப்பட்டமாக தெரிந்தது. அதே வெறுப்பு பார்வை வேற ஒரு ஜோடி கண்களும் கண்களிடம் இருந்தும் வந்தது. அது ஜான் தான். பாலாவை பார்த்து ஜான் அவனையும் அறியாமல் அவனை முறைக்கத் துவங்கினான். சூர்யா மற்றும் ஜான் இருவரின் கோப பார்வையினால் அந்த இடத்தின் வெப்பம் அதிகரித்தது போல இருந்தது. அங்கே அனல் காற்று வீசியது. அப்பொழுது சூர்யா பாலாவை பார்த்து, என்ன பண்ற பாலா இங்க என்று அதட்டும் தோணியில் கேட்டான். உடனே பாலா அது அது வந்து சூர்யா, நான் சும்மாதான் வந்தேன் என்று வார்த்தைகளை திக்கி திக்கி பேசினான். சூர்யாவின் கோபம் அதிகரிப்பதை நண்பர்கள் உணர்ந்தனர். எனவே ராம் பேச ஆரம்பித்தான். சும்மா வந்தீங்களா? சரி, சும்மா யாரை பார்க்க வந்தீங்க என்று கேட்டான். அதற்கு பாலா அது அது என்று தயங்கினான். உடனே வாசு, நாங்க முடி எடுக்க வந்தோம் என்று போதையில் உளறினான். முடி எடுக்கவா என்று ஐவரும் ஒரு சேர கேட்டனர். அப்பொழுது பாலா வாசுவை தலையில் அடித்து தன் பின்னால் இழுத்து நிறுத்தி கொண்டான். ஆனால் வாசுவின் கால்கள் ஆடிக்கொண்டேதான் இருந்தது. உடனே சூர்யா, இவன் என்ன உளறான் பாலா, என் என்ன முடி என்று கேட்டான். அதற்கு பாலா பயந்து போய், இல்ல சூர்யா, நான் நான் கல்யாணத்தை பத்தி முடிவெடுக்க தான் வந்தேன், அந்த அதை தான் வாசு அப்படி சொல்றான் என்று தயங்கிய குரலில் கூறினான். அப்பொழுது வாசு தள்ளாடுவதை பார்த்த கௌதம் இன்னும் சற்று அவர்கள் இருவரின் அருகே சென்று, இங்க ஏதோ ஸ்ட்ராங்காக ஸ்மெல் அடிக்குது என்றான். அதற்கு ராம், அது உன் கையில் இருக்கிற லெமன் ஜூஸ் தாண்டா என்றான். உடனே கௌதம், இல்லை இல்லை இல்லை, நான் கண்டுபிடிச்சிட்டேன், அது விஸ்கி ஸ்மெல், எனக்கு நல்லா ஸ்ட்ராங்காக வருது, இது விஸ்கி தான் என்று கௌதம் இருவரையும் முகர்ந்து பார்த்து, இந்த கௌதமோட கழுகு மூக்கில் இருந்து எதுவும் தப்பிக்க முடியாது என்று திரைப்படங்களில் கொலை கொள்ளைக்காரன் கண்டுபிடிப்பது போலீஸை போல டயலாக் பேசினான். அப்பொழுதுதான் வாசு போதையில் இருப்பதையும் நண்பர்கள் அறிந்தனர். ஆனா ஆனால் பாலாவின் மீதும் சிறிது வாசனை வந்தது. அதை எல்லாம் பார்த்த சூரா சூர்யாவிற்கு மிகவும் கோபம் உச்சிக்கு ஏறியது. அவன் தன் கொதிக்கும் பார்வையால் பாலுவின் மீது பாலாவின் மீது வீசும். பாலா, இப்படி குடிச்சிட்டு வந்து தான் உன் கல்யாணத்தை பற்றி முடிவு எடுப்பியா நீ, அதுவும் இந்த ராத்திரியில என்று தன் வார்த்தைகளை கடித்து துப்பினான் சூர்யா. இப்படி குடித்துவிட்டு வந்துதான் நடு இரவில் பெண்களின் அறைக்கு முன் சிகரெட்டை பிடித்து கொண்டு அவன் அங்கே வேற என்ன செய்திரு செய்தான் என்று யோசித்தான் சூர்யா. அங்கே வசுந்தரா மற்றும் உமா இருவரும் தான் இருந்தார்கள். இவன் எவ்வளவு நேரம் அங்கே ஒளிந்து இருந்தான் என்று யோசிக்கும் போதே சூர்யாவிற்கு கோபத்தில் தன் கை முஷ்டிகள் இறங்கின.
மர்மம் தொடரும்.